வணக்கம் வியூவர்ஸ். கனகவல்லி தாயார் சமேத ஸ்ரீ வைகுண்ட பெருமாள் திருக்கோவில் மாங்காடு. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஸ்ரீ வைகுண்ட பெருமாள் கோவில் மாங்காடு. இக்கோவில் மாங்காட்டில் அமைந்துள்ள காமாட்சி அம்மன் கோவிலில் இருந்து சுமார் அரை கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ள ஒரு விஷ்ணு கோவிலாகும். இதன் நிர்வாகம் தமிழ்நாடு அரசின் HR&CE துறையால் நிர்வகிக்கப்படுகிறது. இந்த கோவிலில் சுமார் 20க்கும் மேற்பட்ட பசுக்கள் மற்றும் கன்றுகள் பராமரிக்கப்படும் பெரிய கோசாலா, அதாவது பசு பராமரிப்பு மையம் உள்ளது. இங்கு ஆகம விதிகளின்படி தினசரி பூஜைகள் நடத்தப்படுகின்றன. இக்கோவிலுடன் தொடர்புடைய புராணங்களின்படி விஷ்ணு பகவான் தனது மனைவிகளான ஸ்ரீ பூதேவி மற்றும் ஸ்ரீ ஸ்ரீதேவி ஆகியோருடன் ஸ்ரீ காமாட்சியின் சகோதரர் என்ற வகையில் சிவபெருமானுடனான ஸ்ரீ காமாட்சியின் திருமணத்தில் கலந்து கொள்வதற்காக இந்த ஊருக்கு வந்தார். மாங்காட்டில் நிச்சயிக்கப்பட்ட திருமணம் வேறு இடத்திற்கு மாற்றப்பட்டதால் விஷ்ணு தனது வலது உள்ளங்கையில் ஸ்ரீ காமாட்சிக்கு காணிக்கையாக கொடுக்க வேண்டிய மோதிரத்தை அணிந்து இங்கேயே கோவில் கொண்டார். இங்கு மார்க்கண்டேய முனிவர் விஷ்ணுவை வழிபடுவதை காணலாம். மாங்காடு காமாட்சி அம்மன் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் கட்டாயம் வல்லீஸ்வரர் கோவிலுடன் இந்த பெருமாள் கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று கூறப்படுகிறது. கோவில் கிழக்கு திசையில் பிரதான சாலையை நோக்கி 5 அடுக்கு விமானத்துடன் உள்ளது. ஸ்ரீ ராமானுஜாச்சாரியாருக்கு வழிகாட்டியாக இருந்த திருக்கட்சி நம்பி அவர்களுக்கு இங்கு அமர்ந்த கோலத்தில் சன்னதி உள்ளது. மேலும் இங்கு ராமானுஜாச்சாரியார் சிலையும் நிறுவப்பட்டுள்ளது. பகவான் விஷ்ணு தனது உள்ளங்கையில் ஸ்ரீ காமாட்சிக்கு காணிக்கையாக கொடுக்க வேண்டிய மோதிரத்தை அணிந்திருப்பதை காணலாம். அவர் தனது துணைவிகள் பக்கவாட்டில் அமர்ந்த நிலையில் இருக்கிறார். முனிவர் மார்க்கண்டேய மகரிஷி அமர்ந்த கோலத்தில் இறைவனின் முன் தியானத்தில் காட்சியளிக்கிறார். இறைவன் தனது மேல் கரங்களில் சக்கரம் மற்றும் சங்கு வைத்திருக்கிறார். இக்கோவிலில் கனகவல்லி தாயார் மற்றும் ஸ்ரீ ஆண்டாள் ஆகியோருக்கு தனித்தனி சன்னதிகள் உள்ளன. ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் மற்றும் ஆஞ்சநேயர் ஆகியோருக்கும் தனித்தனி சன்னதிகள் உள்ளன.
இக்கோவிலில் மேலும் ஒரு சிறப்பம்சமாக பணப்பிரச்சனையால் தடைபடும் திருமணங்கள் நடக்க இக்கோவிலுக்கு பக்தர்கள் வந்து வழிபாடு செய்கிறார்கள். நீங்களும் இக்கோவிலுக்கு வந்து பெருமாளின் அருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்தி ஆல் செலக்ட் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.